வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. என்ன வீடியோ தெரியுமா? சமீபத்தில் போலந்தில் நம்மளுடைய பிரக்யானந்தா வந்து யாரை ஜெயிச்சாரு? செஸ்ஸில் ஒரு பெரிய நம்பர் 1 வீரராக இருக்கக்கூடிய மேக்னஸ் கார்ல்சனை ஜெயிச்சாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் வந்து கொடுத்துருந்தேன். அங்கே போலந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரக்யானந்தா அவர்களுக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஆட்டோகிராஃப் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு இந்தியருக்கு வேற லெவலில் வந்து வெளிநாடுகளில் இப்போல்லாம் மரியாதை கிடைக்குது. ஸ்போர்ட்ஸ் செக்டாரில் நம்ம நாளுக்கு நாள் நம்மளுடைய தடத்தை வந்து வலுவாக பதிச்சுக்கிருக்கோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த நாடு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த நாடு ஸ்போர்ட்ஸ்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது வரலாறு. ஒலிம்பிக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, சீனா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தன்னுடைய ஆதிக்கத்தை தொடர்ந்து வந்து செலுத்துகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துலையும் நம்பர் 1ல நம்பர் 2ல வந்து இருக்காங்க. அது மாதிரி தான் இப்போ இந்தியாவும் அந்த டைரக்ஷனை நோக்கி நகர்ந்துக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த விளையாட்டுகளை நம்ம இந்தியர்கள் சாதிக்கும் போது கிட்டத்தட்ட நம்ம உறுதிப்படுத்திக்க முடியுது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரக்யானந்தா அவர்கள் செஸ்ஸில் வந்து நம்பர் 1 வீரராக அவர் வந்து திகழ்கிறாரு. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வந்து போட்டி, வேர்ல்டு கப் T20 போட்டி வந்து நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னா அமெரிக்காவில் வந்து நடக்குது. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு, அப்படியே பார்த்தீங்கன்னா T20 world கப்பும் நடக்குது. ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒலிம்பிக் போட்டி வந்து நடக்குதுங்க. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் வாங்கின ஒலிம்பிக் மெடல்ஸை விட இந்த வாட்டி பாரிஸில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் நிச்சயமாக அதிக மெடல்ஸை நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் வாங்குவாங்க. அதுக்காக டே அண்ட் நைட்டாக அவங்க பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். உங்களுடைய கணிப்பு என்ன? வரக்கூடிய ஒலிம்பிக் தொடரில் இந்தியா எவ்வளவு பதக்கங்கள் வரைக்கும் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில தினமலர்ல வந்து ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. என்ன செய்தி தெரியுமா? udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கூடிய விரைவாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இலாக்காவோட, இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு, ரொம்ப முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டராக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கான வேலைகள் வந்து தொடங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தினமலர் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா இருக்கு பார்த்தீங்களா, அது அதன் பிறகு லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிகள் வரைக்கும் திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதனுடைய வெற்றி விழா, இந்த ரெண்டையும் ஒரே விழாவாக வந்து எடுத்து அந்த விழால துணை முதலமைச்சர் பதவி udhayanithi க்கு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸை வந்து நம்ம பரவலாக வந்து பார்க்குறோம். சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, udhayanithi stalin அவர்களுக்கு தொழில்துறை அந்த மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அது வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக கிட்ட, திமுகவினர் கிட்ட நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது தொழில்துறை டிபார்ட்மெண்ட் udhayanithi க்கு போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு லக்ஷ்மணன். இப்போ தொழில்துறை மினிஸ்டராக யார் இருக்கிறது? TRB ராஜா அவர்கள் இருக்கிறாரு. TRB ராஜா அவர்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய அவர் தான் வந்து பொறுப்பு அமைச்சராக வந்து இருந்தார். அப்போ கோவை தொகுதியில் அண்ணாமலை ஜெயிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சோ? அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் ஜெயிக்கிறதுக்கான சூழல் இருக்கிறதுனால தான் டிஆர்பி ராஜா அவர்கள்ட்ட இருந்த அந்த தொழில்துறை udhayanithi stalin அவர்களுக்கு வழங்கப்படுதோ அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்குறோங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, சமாஜ்வாடி பார்ட்டியுடைய தலைவர். அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடியுடைய ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வந்து நடக்குது. எப்படி ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, முன்னாடியெல்லாம் பேராஸ்டமல் ஒருத்தங்களுக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னா பேராஸ்டமல் 500 mg அந்த மாத்திரையை சாப்பிட்டா ஃபீவர் வந்து சரியா போயிடும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேராஸ்டமல் 650 mg அதை சாப்பிட்டா தான் வந்து சரியா போகுது. இதுல இருந்து என்ன தெரியுது, நாட்டில் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாயிருச்சு, ஊழல் அதிகமாயிருச்சு மோடியுடைய ஆட்சியில் அப்படின்னு இதுல இருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சமாஜ்வாடி பார்ட்டியுடைய தலைவர் வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே காமெடிக்காக பேசுறாரா இல்லை சீரியஸா இதெல்லாம் வந்து பேசுறாரா அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியலை. இன்ஃப்ளேஷனை பற்றி அவர் சொன்னதுனால ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்க வந்து நான் ஆசைப்படுறேன். 2013 நம்ம நாட்டில் இன்ஃப்ளேஷன் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? 10% இருந்துச்சு. காங்கிரஸ் உடைய ஆட்சியில் 10% இன்ஃப்ளேஷன் வந்து இருந்துச்சு. 2015 4.9% குறையுது. 2016 இப்படி சொல்லிட்டு படிப்படியாக இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சி வருது. 2020 மறுபடியும் இன்ஃப்ளேஷன் வந்து கூடுனுச்சு நம்ம நாட்டில். கிட்டத்தட்ட ஒரு 6.6% அளவுக்கு இன்ஃப்ளேஷன் கூடுது. கொரோனா டயத்துலையும் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அதனால தான் 6%, 6 to 7% வந்து உயர்ந்துச்சு. அடுத்து 2020க்கு பிறகு படிப்படியாக குறைஞ்சு 2024 ஜனவரி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரியில் 5.09% இன்ஃப்ளேஷன் இருந்திருக்கு, பணவீக்கம். இதுவே 2024 ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4.83% இன்ஃப்ளேஷன் இருந்திருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அவங்களுடைய பணவீக்கத்தை விட நம்மளுடைய பணவீக்கம் நல்லா ஸ்டேபிளான பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அமெரிக்காலெல்லாம் இன்ஃப்ளேஷன் ரொம்ப பீக்கில் வந்து இருக்குது. அத்தியாவசிய பொருள்களுடைய விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக உயர்ந்துருச்சு. ஆனால் அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம இந்தியாவில் இல்லை, பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரத்தை வச்சே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே தமிழக அரசியலில் திமுக பாஜக இடையே பயங்கர டிபேட்டுங்க. என்ன டிபேட்டு அப்படின்னா, கொடைக்கானல்ல மலர் கண்காட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நாளைக்கு தொடங்க போகுது. அதற்கான அந்த என்ட்ரி டிக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் விலை வந்து இப்போ கூடியிருக்கு, கட்டணம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எதுல இருந்து எவ்வளோக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதான் விவாதம். 30 ரூபாயில பெரியவர்களுக்கு 30 ரூபாயா இருந்த அந்த என்ட்ரி டிக்கெட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 75 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. சிறியவர்களுக்கு 15 ரூபாயாக இருந்த என்ட்ரி டிக்கெட்டு 35 ரூபாயாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் விவாதத்துக்கு காரணம்.
டிக்கெட்டுடைய கட்டணத்தை உயர்த்துறது சரி ஓகே உயர்த்திக்கோங்க, அதுவும் எதுலேருந்து எவ்வளோக்கு உயர்த்துறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இது மாதிரி தான் நீங்கள் வந்து பத்திரப்பதிவுத்துறையில் சமீபத்தில் அந்த கட்டண உயர்வை பார்க்கும்போது 10 மடங்கு 20 மடங்காக வந்து உயர்த்திருக்கீங்க. 100 ரூபா இருந்தது 1000 ரூபா, 200 ரூபா இருந்தது 2000 ரூபா அப்படின்னு உயர்த்திருக்கீங்க. கட்டண உயர்வையே மக்கள்னால வந்து தாங்க முடியாது. அதுவும் இந்த அளவுக்கு இவ்வளோ ரேஷியோவில் கட்டண உயர்வெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எப்படி பொதுமக்கள்னால வந்து அதை அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்மளுடைய பிரக்யானந்தா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அந்த கோட் சூட்ல பார்த்தீங்கன்னா அதானி அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அதானி குழுமம் தான் பிரக்யானந்தா அவர்களுக்கு ஸ்பான்சர் அப்படிங்கிறத கண்டிப்பா இதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அம்பானி அதானியை வந்து வில்லன் ரேஞ்சுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் பார்க்குறாங்க. இதுவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னா வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்தியாவை சேர்ந்த பிஸ்னஸ் மேனை ஆதரிக்க தொடங்குவோம். அது அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், டாட்டாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மரியாதையை கொடுப்போம், அவங்க வளரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.